உலக மகளிர்களில் உலக சாதனை படைத்த மகளிரான அன்னை தெரசா, இந்திரா காந்தி, ஜான்சி ராணி, உலக அழகி ஐஸ்வர்யா ராய் இவர்கள் வரிசையில் இன்று மகளிர்கள் சாதனை படைத்து வருகிறார்கள். அன்றும் இன்றும் மகளிர் நினைவையொட்டி மகளிர் தினம் கொண்டாடுகிறோம்.
மாலை வணக்கங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் இதே மேடை விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிஐடி நகர் சுஜாதா அம்மா அவர்களுக்கும், மௌனராகம் திரு முரளி அவர்களுக்கும், திரு காமராஜ் அவர்களுக்கும் மற்றும் இன்றைய மகளிர் தின விழாவில் சிறந்த பெண்மணி, சாதனை பெண்மணி விருது வாங்க வந்திருக்கும் அனைத்து மகளிருக்கும் எங்களது ஏஎல் ஃபாரஸ்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ட்ரஸ்ட்டை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். இது ஆரம்பித்த நாளிலிருந்து நானும் சூர்யா அண்ணாவோட பயணித்துட்டு இருக்கேன்.
பட் சூரியநாராயணன் சாரோடைய இம்பேக்ட் வந்து எந்த அளவுக்கு பெருசுன்னா, I don't know how he can able to spend time both for family and society. அது அவர்கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப கற்றுக்கிட்ட விஷயம். ஸோ ஃபேமிலியை எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் ஈக்குவல் சொசைட்டி. ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருந்துட்டால் எல்லாமே நல்லாயிருக்கும். I'm learning a lot from him. Is a big mentor. எனக்கு நிறைய குரு இருக்காங்க, அதில் அவரும் ஒரு குரு. ஸோ இன்றைக்கி அந்த விமன்ஸ் டேவுடைய அந்த ஒரு 6 நாள் முன்னாடியே வந்து விமன்ஸ் டே கொண்டு வந்துடுறாரு. எகெயின் விமன்ஸ் டேங்கிறது வந்து மார்ச் 8 மட்டும் இல்லை, எவ்ரிடே விமன்ஸ் டே தான். ஸோ பெண் இல்லாமல் ஆண் இல்லை. ஸோ மிக அற்புதமான ஒரு கம்பைன்டு ப்ரோக்ராம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் என்னை அழைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I'm always going to be with him. So we are going to be together forever with divine blessings of Maha Periyava Sairaman SPB sir. Thank you ma'am, thank you.
வணக்கம். என் பேர் சிஐடி நகர் சுஜாதா. நான் அந்த கொரோனா டைமில் இந்த ஏழை எளியவருக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுனால ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டேன். அடுத்தது வந்து இந்த மழையில் வெள்ளம் வந்துச்சு இல்லைங்களா, அதில் வந்து சாப்பாடு போடுறதுல இன்னும் ஃபேமஸ் ஆகிட்டேன். மற்றபடி வேறு ஒன்றும், நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் பண்ணதை விட நான் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய பண்ணணும்னு ஒரு ஆசை, பண்ணுவோம் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு மைக்கில் பேசி ரொம்ப பழக்கம் கிடையாது. ரொம்ப கேஷுவலாக பேசி தான் பழக்கம். எப்பயுமே என்னோட எம்ப்ளாயீஸ் கிட்ட பேசி இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் வேர்ஷன்ஸை நான் பண்ணது கிடையாது. But anyways, I start this session. இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் மற்றும் அட்வான்ஸ் விமன்ஸ் டே மகளிர் தின வாழ்த்துக்கள்.
எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பெண்கள் முன்னேற்றம் ஒரு பார்வை. இன்னைக்கு பெண்கள் பார்த்தோம்னா கண்டிப்பா முன்னேறி இருக்காங்க. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க பெண்கள் முன்னேறி? இங்க நிறைய ஆண்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க பெண்கள் முன்னேறி இருக்காங்க அப்படின்னுட்டு? சில பேர் இப்படி இப்படிலாம் கை தூக்குறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்க. நானும் ஒத்துக்கிறேன், பெண்கள் முன்னேறி இருக்காங்க. பேசிக் ரைட்ஸ் இன்னைக்கு பெண்களுக்கு கிடைச்சிருக்கு. வேலையிலும் சரி கல்வியிலையும் சரி பெண்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம ரெண்டு இடத்துல உயர்ந்திருக்கோம். ஒன்று எஜுகேஷன்ல, இன்னொன்று வேலைவாய்ப்புல. இப்போ இது ரெண்டுத்துக்கும் ஒரு பேசிக் எக்ஸாம்பிள் நானே என்னோட லைஃப்பை தான் இன்னைக்கு எக்ஸாம்பிளாக நான் சொல்ல போறேன். கொடுமையிலும் கொடுமை, இளமையிலும் வறுமை அப்படின்னு ஒரு இதோட ஸ்டார்ட் பண்றேன். என்னோடது கேட்டிங்கன்னா நான் பேசிக்காக வந்து ஒரு கோல்ட் ஸ்பூன்லேயோ இல்லை சில்வர் ஸ்பூன்லேயோ பிறந்த பொண்ணு கிடையாது. எனக்கு 11 வயசுல என்னோட அப்பா இறந்து போயிட்டாங்க. சாரி, 11வது நாளப்போ என்னோட அப்பா இறந்து போயிட்டாங்க. எங்க அம்மா என்னை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ரொம்ப கஷ்டம்னா பசி, கொடுமை, அசிங்கம், அவமானம், இதெல்லாம் சேர்த்து தான் எங்கள் அம்மா என்னை ரொம்ப கஷ்டம். இப்போ இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரியுவேன், ஆனால் வளர்ந்த விதம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆனால் எங்கள் அம்மா பண்ண ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எனக்கு பேசிக் எஜுகேஷன் கொடுத்தது. என்னை படிக்க வச்சு PhD வரைக்கும் இன்னைக்கு எனக்கு படிக்க வச்சிருக்காங்கன்னா அது எங்கள் அம்மாவை தான் காரணம். நினச்சி பாருங்க, அந்த பீரியட்ல 24 வயசுல ஒரு ஹஸ்பண்ட் இறந்து இவ்வளோ தூரம் என்னை வளர்ந்துருக்காங்க அப்படின்னா இந்த மகளிர் தினத்துல அவங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ரெண்டாவது விஷயம், ஸோ அப்பா கிடையாது, அப்போ நான் என்ன பண்ணணும்? கல்யாணம்னா நாமளே தான் பண்ணிக்கணும், ஒரு வழியே கிடையாதுங்க. ஸோ லவ் மேரேஜ் தான் ஒரே ரீசன், அதுதான் எனக்கு வழி. உடனே என்ன பண்றது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு முடிவு எடுத்தேங்க. என்ன முடிவுனா, எனக்கு வரப்போற கணவர் எங்க அம்மாவை வச்சுக்கிறதா இருந்தா, என் கூட வச்சுக்கிறதா இருந்தா நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியாச்சு. ஆனால் லவ் மேரேஜ் தான், வேற வழி கிடையாது. காசு கிடையாது, 2000 ரூபா தான் எனக்கு சம்பளம். நான் ஸ்டார்ட் பண்ண கெரியர்ல பணம் கிடையாது. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த ஒரு கட்டளையை எடுத்துட்டா நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். என்னோட ஹஸ்பண்ட் பேர் வந்து கணேசன், கணேஷ் கிடையாது, கணேசன். 20 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எங்க அம்மா என் கூட தான் இருக்காங்க இது வரைக்கும். எங்க அம்மாவுக்கு வயசு 70. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு பெண்கள் தினத்துல ஆண்களையும் நான் வணங்குறேன். இல்லை, டெஃபினட்டா அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது, அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா கிடையாது. மூணாவது என்னோட பசங்க. நான் வேலைக்கு போயிட்டு 6 மணிக்கு வந்து ஷார்ப்பாக வீட்டுக்கு வந்துடுவேன். வந்துட்டு அவங்க கூட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் சாப்பிட்றதாகட்டும், தூங்குறதாகட்டும், இல்லை படிக்க வைக்கிறதாகட்டும், ஒரு 4 ஹவர்ஸ் என் குழந்தைங்களுக்கு கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன். இன்னைக்கு என் முகம் சோகமாக நான் வீட்டுக்கு போனேன்னா, அம்மா ஏன் சோகமாக இருக்க? என் பையனுக்கு வயசு 20, என் பொண்ணுக்கு வயசு 13. நான் வீட்டுக்கு போனேன்னா, அம்மா ஏன் சோகமாக இருக்க நீனு, சிரி சிரி சிரின்னு சொல்லி 1 மணி நேரம் என் கூட இருப்பாங்க. நான் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், பசங்க அப்படியே அம்மா என்ன பண்ணாலும் சரி கிளம்பி போயிட்டே இருப்பாங்க கதவு மூடிண்டு. ஸோ எனக்கு பெருமையாக இருக்கு நான் வளர்த்த விதம்.
அந்த விஷயத்தை நான் பெருமைப்படுத்திக்கிறேன். ஸோ இதுக்கு என்னோட பிள்ளைகளுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
இப்பொழுது டாக்டர் HV Hande அவர்களை இப்பொழுது மனோரா முரளி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார். பொன் மாலையிட்டு அவரிடம் வாழ்த்து பெறுகிறார். உங்களது பலத்த கரவோசையோடு. சால். இப்பொழுது வெங்கடேசன் அவர்களுக்கு திரு பரமேஸ்வரன் அவர்கள் தனது பொற்கரங்களால் இந்த பொன்னாடை, ஆமா டாலர். இப்பொழுது டாக்டர் HV Hande அவர்கள் திரு மனோரா முரளி அவர்களுக்கு இந்த பொன்னாடையை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார். டாலர். கண்ணார் அவர்களுக்கு இந்த பதக்கத்தை அணிவித்து வாழ்த்து பெறுகிறார். திரு இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு தனது பொற்கரங்களால் பொன் திரு HV Hande அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார். ஸ்ரீமதி ராணி விஜயன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். உங்களது பலத்த கரவோசையோடு. டாலர் போட்டு. ஸ்ரீமதி ராணி ஸ்ரீமதி ஜெயஸ்ரீ சர்மா அவர்களுக்கு ராணி விஜயன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகின்ற இனிய தருணம். திரு ராஜ் அவர்களுக்கு இளைய கட்டபொம்மன் அவர்கள் இந்த பொன்மாலை அணிவிக்கிறார். திரு வரதராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சார் வரதராஜன் சார், இந்த பொன்மாலை இந்த சிறப்புக்கெல்லாம் காரணம் இந்த பதக்கெல்லாம் இவருக்கு தான் போய் சேரணும். ப்ளீஸ். ஸ்ரீதேவி ஆயுர்வேதா பார்மசியினுடைய அனைவரையும் வருக அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார், சீக்கிரம். ஸ்டேஜ். ராணி விஜயன், ராணி கிருஷ்ணன் அவர்களுக்கு இப்பொழுது பிரபாகர் மூர்த்தி அவர்கள் இந்த தங்க மலர் மாலையை அணிவிக்கிறார். இப்போ ஒரு அற்புதமான ஒரு தருணம். மாம்பலத்தில் நமது விஜயா வடவழி மேடை கிடைக்கிறோம். அண்டே சார் ப்ளீஸ் சார், சார் நீங்க 4 பேர் வாங்க சார் சென்டரில். ஸ்ரீதேவி ஆயுர்வேத பலத்த கரவாசி கொடுங்க உங்களுக்கு. அற்புதமான சேவை செய்து கொண்டு நியாயமான வந்து இதான் கட்டணம் தான் வசூலிக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. மகளிர் தினத்தில் முதல் சாதனை பெண்மணியாக மேடைக்கு வருகிறார் அவர்கள்.
சார் கொஞ்சம்
சாதாரண பெண்மணி இல்ல, காவல் கரங்கள் சுறுசுறுப்பா வந்து இன்னைக்கு சென்னை முழுக்க வந்து வலம் வந்துகிட்டு இருக்கு.
காவல் கரம் மட்டுமல்ல, காக்கும் கரங்கள்.
காவல் கரங்கள், காவல் கரங்கள் காக்குங்க ரெண்டும் ஒண்ணு. இருந்தாலும் இந்த காவல் கரங்கள்ல வந்து நிறைய அதாவது ஒரு போன் அடிச்சா போறோம் அந்த அளவுக்கு வந்து இவர்களுடைய சர்வீஸ் வந்து சூப்பரா போயிட்டு இருக்குதுமா. 2-3 ஆண்டுகளாக நான் வந்து நேரடி பார்வையில நான் பார்த்துட்டு இருக்கிறேன். சுறுசுறுப்பா வந்து அவங்க இந்த பெண்களை ஏற்றி ரொம்ப நல்லா வந்து அங்கேயே வந்து 5th ஃப்ளோர்ல வந்து அருமையா ஆபீஸ் எல்லாம் அமைச்சு கமிஷனரோட முழு ஒத்துழைப்போட ரொம்ப நல்லா வந்து எல்லா என்ஜிஓக்களோட தொடர்பு வச்சு ரொம்ப அழகா அருமையா பண்ணிட்டு இருக்கிறத நான் என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துருக்கிறேன். ரொம்ப பாராட்டுகள் அவங்களுக்கு. டாக்டர் ஹண்டு ஐயா வந்து அவங்களை பாராட்டு.
ஜெயஸ்ரீ சர்மா அவர்களுக்கு, ஸ்ரீமதி ராணி கிருஷ்ணன் அவர்களுக்கு இப்பொழுது டாக்டர் HP அண்டே அவர்களும் இவர்களும் இணைந்து சாதனை பெண்மணி விருது வழங்குகிறார். டாக்டர் ஸ்ரீமதி அனுராதா அமர்நாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். உங்களது பலத்த கரவோசையோடு. பிரமிளா, ஸ்ரீமதி பிரமிளா பரசுராம் அவர்களை உங்களது பலத்த கரவோசையோடு மேடைக்கு அழைக்கிறோம். நல்லா கைதட்டலாங்க. கைதட்டினா உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியம் கிடைக்கும். டாக்டர் ஸ்ரீமதி அனுராதா அமர்நாத் அவர்களுக்கு இப்பொழுது டாக்டர் HP Hande அவர்கள் இந்த சாதனை பெண்மணி விருதினை வழங்குகிறார்கள். ஜோரா கைதட்டுங்க. ஸ்ரீமதி பிரமிளா பரசுராமன் அவர்களுக்கு இப்பொழுது டாக்டர் HP Hande அவர்கள் சாதனை பெண்மணி விருதினை வழங்கி கௌரவப்படுத்துகிறார்கள்.
புவர் பர்சன்ஸுக்கு, தொண்டு நல நிறுவனத்துக்கு இவர்கள் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் நான் எங்களுக்கெல்லாம் வந்து ரெஸ்கியூ பர்சன்ஸ் வந்து 50லேருந்து 100 பேர் வருவாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. இவங்க தான் அதை வந்து செக்அப் பண்ணி ராத்திரி 12 மணிக்கு நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் இம்மீடியட்டாக வந்து இந்த அன்னையர் வந்து விசிட் பண்ணி அதை வந்து ரெஸ்கியூஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணி 3 மணி 4 மணிக்கு வீட்டுக்கு செல்வாங்க. அவங்க பையன் வந்து டாக்டரோட பையனோட கிளாஸ்மேட்.
டாக்டர் ஸ்ரீமதி ராதிகா கணேஷ் அவர்கள் எவ்வளவு அற்புதமா பேசினாங்க. என்னமோ சாதமா நினைச்சோம் நம்ம. நான் சின்ன வயசு சமாச்சாரம்லாம் சொல்லி சென்டிமெண்டெல்லாம் டச் பண்ணி ராம் ராம். சாதனை பெண்மணிக்கு இப்பொழுது விருது வழங்கும் தருணம். ஸ்ரீமதி டாக்டர் ஸ்ரீமதி பிரபா குருமூர்த்தி அவர்களுக்கு டாக்டர் HP Hande அவர்கள் தனது பொற்கரங்களால் சாதனை பெண்மணி விருது. டாக்டர் பிரதீப் குயின் மேடைக்கு வரும் இருவரும் மேடைக்கு வாங்க சீக்கிரம். பிரதீப் குயின் ஹாலிடே சாருக்கு இந்த ஒரு சாதனை நிறுவனம் என்கின்ற ஒரு பரிசு. கவிதா ஸ்ரீனிவாசன், டாக்டர் கவிதா ஸ்ரீனிவாசனுடைய டீச்சர் அவங்க மேடை.
எல்லாரும் வாங்கின உங்க குரூப் போட்டோ எடுத்துட்டு போகலாம். மௌனராகம் காமராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
காமராஜ் அவர்களுக்கு டாக்டர் HV அண்டை அவர்கள் இந்த பொன்னாடை போட்டு. இப்பொழுது சுபகிருது வருடம் முடிந்து சோபகிருது வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வருகின்றது குரோதி வருடம். அதனுடைய
அடுத்தபடியாக தாம்ராஸ் தலைவர்கள் ராஜ்குமார் அண்ணா, Vaidyanathan sir, Sundaresan sir, Ganesan sir, Chandramouli, மேலே வாங்க, மேலே வாங்க, சீக்கிரம் வாங்க. ஈஸ்வர், ஈஸ்வர் மேலே வாங்க. வசந்த், சிவா, எல்லாரும்.
அன்பு பொருச்செல்வி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
பாலாஜி மேலே வாங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து தென்காசியில் லைவ்ல போயிட்டு இருக்கு இந்த சமாச்சாரம், இந்த விழா.
எல்லாரும் வாங்கிக்கோ.
ஜோரா கை தட்டலாமே சார். போட்டோ எடுக்க ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. இளைய கட்டபொம்மன் அவர்கள் திரு பாலு சார் அவர்களுக்கு இந்த தங்க காசு மாலையை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். ஜோரா கை தட்டுங்க சார். நன்றி நன்றி நன்றி.
இதுவே சண்டை நினைங்க, சண்டை சண்டை குத்துனுங்க.
தாம்ராஸ் சார்பாக திரு வரதராஜன் அவர்கள் ஸ்ரீமத் பாகவதம் என்கின்ற நூலினை வழங்குகிறார்கள். சார் என்ன கொடுங்க. முரளி வாங்கி, முரளி இங்க இருக்கார். திரு பிஜேபி வெங்கடேஷ் அவர்களுக்கு திரு வரதராஜன் அவர்கள் தனது பொருத்தரங்களால் இந்த ஸ்ரீமத் பாகவதம் என்கின்ற புத்தகத்தை வழங்குகிறார். திரு இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு திரு வரதராஜன் அவர்கள். கட்டபொம்மன் அந்த கம்பீரம் இருக்கணும்ல. எங்க ஜோரா கைதட்டலாம் சார். எவ்வளவு பெரிய விழா இது. விழாவிற்கு பெருமை சேர்த்த அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. பிரகாஷ் மேடைக்கு வாங்க. இந்த ஸ்டால் போட்டிருக்க எல்லாருக்கும் தயவுசெய்து மேடைக்கு வாங்களேன். அம்மா வாங்க மேடம். இந்த அற்புதமான வேளையில் இங்க தங்க காசு மாலை அறிவிக்கிறார்கள். தமிழகத்தினுடைய பிராமணர்களை காக்கின்ற சிவாஜி ரவி அவர்களுக்கு டாக்டர் ஜெயஸ்ரீ சர்மா அவர்கள் 27 பஞ்சாங்கங்களை வழங்கி அதை பிராமணர்களிடம் சேர்க்குமாறு பணிவோடு வேண்டுகிறார்கள். உங்களது பலத்த கரவோசையோடு பலமா கைதட்டலாமே. நன்றி நன்றி நன்றி. அரை மணி நேரம் டைம்.
ஸ்ரீமதி சுஜாதா அவர்களுக்கு இப்பொழுது தங்க மாலை அணிவிக்கப்படுகிறது. திரு பிரகாஷ் அவர்களுக்கு, பிரகாஷ் அவருக்கு போட்டு வாங்க மேடம். ரம்யா பாலாஜி அவர்களுக்கு இப்பொழுது பிரபா குருமூர்த்தி அவர்கள் இந்த இந்துமதி
என்பது தெரிந்திருக்கும். அவர்களை கௌரவப்படுத்தும் போது நிச்சயமா நீங்க எல்லாருமே கைத்தட்டலாம், இன்னும் நல்லாவே கைத்தட்டலாம். பெண்கள் பெண்களுக்காக இந்த கௌரவத்தை அளிக்கும் பொழுது இன்னும் பெருமையாகத்தான் இருக்கின்றது. இரு மருத்துவர்களுக்கும்.
மாலதி, சுமதி, சண்மதி, நளாயினி எல்லாருக்கும் கௌரவப்படுத்துகிற தருணம். உங்களுக்கு செவிக்கும் கண்ணுக்கும் விருந்தாக டாக்டர் ஸ்ரீமதி கவிதா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பரதநாட்டிய நிகழ்வு இப்பொழுது.
ஃபாரஸ்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் ஒவ்வொரு விழாவிற்கும் டாக்டர் கவிதா ஸ்ரீ.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திர அழகு, சிறு நெஞ்சை கொத்திய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே.
ஏங்க, நீங்க அழகா இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? கவலைய விடுங்க. வாங்க, நட்சத்திரா பியூட்டி பார்லர் வந்து பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க.
ஸ்ரீ சாய் கோல்டு. நீங்களும் 2 கிராம் தங்கம் வாங்கி 5 நபரை மட்டும் நீங்கள் அறிமுகப்படுத்தினால் நீங்கள் நிறைய லாபம் அடையலாம். அதை கீழ் அட்டவணையில் படித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதிக லாபம் அடையலாம். ஸ்ரீ சாய் ஸ்நாக்ஸ் ரூபாய் 1350க்கு ஸ்நாக்ஸ் வாங்கி 5 நபர் மூலம் அறிமுகப்படுத்தி ரூபாய் 1 கோடி ரூபாய் வரை நீங்களும் சம்பாதிக்கலாம், கோடி ரூபாய் அடையலாம். இன்றே சேருவீர், இணைந்திடுவீர் இந்த Sai snacks. Sri Sai snacks. Sri Sai promoters, Sri Sai gold, ஸ்ரீ சாய் ஸ்நாக்ஸ். தொடர்புக்கு 9344044766.
ஸ்ரீ சங்கராச்சாரியின் ஆசிகள் பெற்ற அனைத்து விசேஷங்களுக்கும் சுவையான டிஃபன் சாப்பாடு வகையறாக்கள் ஆர்டரின் பெயரிலும் கான்ட்ராக்ட் முறையிலும் லேபர் முறையிலும் ஆம் தரம் உயர்தரமாக முழு பொறுப்பேற்று தயார் செய்து தரப்படும். எங்களது முக்கியமான சேவைகளுடன் என்றும் உங்களின் Varakkur Sri Venkatesa Perumal catering service A to Z service. உடனடி தொடர்புக்கு P Uma Balachander 9789377062, 9500539702. FFD Srinidhi apartments, Thatham தெரு, ஸ்ரீரங்கம். உங்களின் முழு திருப்தியே எங்கள் நோக்கம்.